ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவுடன் அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள். தியான வசனம் 4ஆம் வசனம். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி. நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும், இல்லை என்றால் நம்முடைய தெரிந்த வழியிலே சொல்ல வேண்டும் என்றால், நான் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திலேயும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுது எப்போதும் சந்தோஷத்தோடே ஜெபிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பிலிப்பியர் நிருபத்தை நாம் பார்ப்போம் என்றால் ஒரு ஆச்சரியமான ஒரு நிருபம், மகிழ்ச்சியின் கடிதம் என்று சொல்லுவார்கள். பவுலப்போஸ்தலன் சிறைச்சாலையில் இருந்ததை எழுதினார். அவர் எழுதுகின்ற இடம், அவர் எழுதுகின்ற வேளையில் அவர் இருந்த இடம் சிறைச்சாலை. ஆனால் அந்த சிறைச்சாலையிலிருந்து எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? மகிழ்ச்சியின் கடிதத்தை எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்த முதல் ஐரோப்பிய நகரம் இந்த பிலிப்பு நகரம். அந்த பிலிப்பு சபையை நிறுவியவர் பவுலப்போஸ்தலன். தன்னுடைய இரண்டாவது பயணத்தில் இந்த சபையை அவர் நிறுவினார் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 11 முதல் 40 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். நான் சென்றேன், ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன், என்னுடைய பணி முடிந்து விட்டது என்ற ஒரு அப்படிப்பட்ட மனநிலையில் அல்ல. அவர் சுவிசேஷம் அறிவித்து தேவனிடமாய் தன் தேவனிடத்திலே பிள்ளைகளை கொண்டு வந்த அந்த திருச்சபைக்காக அவர் பாரத்தோடு ஜெபிக்கிறவராக இருந்தார். இன்று நாம் சுவிசேஷ பணிகளிலே அநேக நேரங்களிலே சில கிராமங்களை எடுத்து செய்கிறோம், நல்ல காரியங்கள். சில நேரங்களிலே ஒவ்வொரு ஆண்டிற்கும் ஒரு இடத்தை நாம் தெரிவு செய்கிறோம், அந்த சுவிசேஷ செய்தியை சொல்லுகிறோம், கடந்து விடுகிறோம். ஆனால் தொடர்பு ஊழியம் நடைபெறுகிறதா? திரும்ப அவர்களை நாம் சந்திக்கிறோமா? அவர்களுக்காக ஜெபிக்கிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். சுவிசேஷ பணி நல்லது, ஆனால் தொடர்பு பணி இருக்கிறதா? அந்த மக்களுக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம் மக்களை என்னுடைய திருச்சபை கொண்டிருக்கிறதா? நானும் நாமும் திருச்சபையாக இணைந்து அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோமா? இங்கே பவுலப்போஸ்தலன் தன்னுடைய நெருக்கடியான மிஷினரி பயணத்தின் மத்தியிலேயும் தான் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் எல்லா வேளைகளிலும் தான் உண்டாக்கின திருச்சபைகளுக்காக அவர் ஜெபிக்கிறவராக இருக்கிறார், ஜெபிக்கிறவராக இருக்கிறார். அங்கே எப்போதும் என்று சொல்லப்படுகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சிந்தை நம்மிடத்திலே வேண்டும். நாம் சந்திக்கிற மக்கள், இன்றைக்கு ஒருவரிடத்திலே கைப்பிரதி கொடுத்திருக்கிறேன், ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கிறேன் என்றால் அவரை அடுத்த முறை சந்திப்பதற்குரிய முன்னேற்பாடுகளை நான் செய்ய வேண்டும். அவர்களோடு பேசி அவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்காக அனுதினமும் அவர்கள் கேட்ட சத்தியத்திற்காக நான் ஜெபிக்கிறவனாக இருக்க வேண்டும். இங்கே பவுலப்போஸ்தலன் தன்னுடைய திருச்சபைக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இங்கே முதலாவது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், பரிசுத்தவான்களின் கூட்டத்திற்காக அவர் நன்றி செலுத்துகிறார். அவருடைய ஜெபம் நன்றியறிதலின் ஜெபமாய் இருக்கிறது. 6வது வசனத்தை பாருங்கள். நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிற பொழுதெல்லாம் ஸ்தோத்திரத்தோடு. என்ன அருமையான ஒரு ஊழியன் நமக்கு முன்மாதிரியாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஜெபத்திலே நான் ஸ்தோத்திரம் சொல்லுகின்ற பொழுது அவர்களை நினைத்து நான் ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். நான் சந்தித்த மக்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்டவர்கள், சுவிசேஷத்தை கேட்காதவர்கள் அனைவரையும் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் கொண்டு வருகிறேன் என்னுடைய ஜெபத்திலே. அதுதான் நினைக்கிற பொழுது என்று ஆரம்பம் முதல் இதுவரை சுவிசேஷத்திற்கு உடன்பட்டவர்களாகிய அவர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். இன்று உங்களையும் என்னையும் பார்த்து மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? நான் நினைக்கிற பொழுதெல்லாம் என்று சொல்லுகிறார். இன்று உங்களையும் என்னையும் இந்த உலகம் எப்படி நினைக்கிறது, ஊழியர்கள் எப்படி நினைக்கிறார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் உன்னையும் என்னையும் எப்படி நினைக்கிறார்? பிரியமானவர்களே, நாம் நினைவு கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நினைக்க வேண்டும். ஊழியத்திற்காக உடன்பட்டவர்கள், ஊழியத்திற்காக தங்களுடைய கழுத்தை கொடுத்தவர்கள், ஊழியத்திற்காக நம்மோடு கூட இணைந்து அவமான நிந்தை அடைந்தவர்கள், சுவிசேஷ நிமித்தமாக உபத்திரவங்களுக்குள்ளானவர்கள், இவர்களை நாம் நினைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். என் ஜெபம் எப்பொழுதும் ஏறெடுக்கின்ற என்னுடைய ஜெபம் அது நினைவு கூறுதலின் ஜெபமாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம் செய்யக்கூடிய ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும். பிலிப்பி சபையினர் தங்களை பராமரித்து வந்த போதகரை ஒரு தேவ ஊழியனாக அவர்கள் பார்த்தார்கள், வேலையாளாக பார்க்கவில்லை. தங்களுடைய முழு அன்பையும் காட்டினார்கள். 7வது வசனத்தை பாருங்க. என் கட்டுகளிலும் நான் சுவிசேஷத்திற்காக உத்தரவு சொல்லி அதை திடப்படுத்தி வருகிறதிலும் நீங்கள் அனைவரும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில் பங்குள்ளவர்களானதால் உங்களை என் இருதயத்தில் தரித்து கொண்டிருக்கிறபடியினாலே உங்கள் எல்லாரையும் குறித்து நான் இப்படி நினைக்கிறது எனக்கு தகுதியாக இருக்கிறது. அவர் நினைக்கிறார். எதற்காக?
அந்த சபையினர் ஊழியத்திற்காக தன்னோடு அவர்கள் இணைந்து செய்த நற்கிரியைகளுக்காக நினைக்கிறார். அவர்கள் ஊழியனை எப்படி நினைக்கிறார்கள்? ஒரு வேலையாளாக அல்ல, ஒரு கூலியாளாக அல்ல, காசுக்காக உழைக்கிறவனாக அல்ல, தேவ ஊழியனாக எண்ணினார்கள். இன்று இந்த மனோபாவம் நமக்கு அவசியம் வேண்டும். நம்மிலே பணிபுரிகிற ஊழியர்கள் அவர்கள் தேவ ஊழியர் என்கின்றதான எண்ணம் நமக்கு வேண்டும். அவர்கள் தேவனால் அனுப்பப்பட்டவர்கள், தேவனுடைய செய்தியாளர்கள், தேவனுடைய நற்செய்தியை நமக்கு கொடுக்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறவர்கள். ஆனால் அந்த மனநிலை என்று மாறுகிறதே, அந்த மனநிலை மாறுகிறது. ஒரு திருச்சபையிலே நான் பணி செய்த பொழுது அங்கே அவர்கள் சொன்ன காரியம், நாங்கள் முதலாளிகள், எஜமான்கள், நாங்கள் சம்பளம் கொடுக்கிறோம், நீங்கள் வேலையாட்கள் என்பதாக சொன்னார். எப்படிப்பட்ட ஒரு மனோபாவம் வந்திருக்கிறது என்பதை பாருங்கள். ஒரு கூலிக்காக, பணத்திற்காக பணி செய்கிற ஒரு வேலைக்காரன் என்பதாக இன்றைக்கு அநேகருடைய மனதிலே ஊழியர்களை குறித்ததான தவறான எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கக்கூடிய அளவிலே ஊழியர்களும் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேவ ஊழியனாக பார்த்தார்கள், தங்கள் முழு அன்பையும் காட்டினார்கள். உன்னுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஊழியரிடத்தில் எவ்விதமான அன்பை காட்டுகிறோம்? ஊழியர்கள் நம்மை நடத்துகிறவர்கள். அவர்கள் மன கிளேசத்தோடு, மன கஷ்டத்தோடு, மன பாரத்தோடு உங்களை வந்து ஆசீர்வதிக்கின்ற ஆசீர்வாதம் உங்களுக்கு பலிதமாகுமா என்பதை யோசித்து பாருங்கள். ஆம், பிலிப்பு சபையார் தங்களை பராமரித்து வந்ததை அவர் பவுலப்போஸ்தலன் எண்ணி என்ன செய்கிறார்? அவர்களுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுகிறார். நினைக்கிற பொழுதெல்லாம் சொல்லுகிறார். ஆம், அவருடைய நற்கிரியைகள் நினைவில் வருகிறது, அவர்கள் பட்ட பாடுகள் இவனுடைய நினைவில் வருகிறது, அவருடைய தயாள குணங்கள் அவனுடைய நினைவில் வருகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பவுலப்போஸ்தலன் சபையை விட்டு வந்த பின்பும் மறக்கவில்லை. எப்படியோ ஜனங்களை ரட்சிப்பிற்குள் கொண்டு வந்தால் போதும், ஆவியானவர் பார்த்து கொள்ளுவார் என்ற ஒரு சில தற்கால ஊழியங்களில் காணப்படுகிற அப்படிப்பட்ட சிந்தை உடையவராக அல்ல, அப்படிப்பட்ட தத்துவமும் அல்ல. அவர் தான் விட்டு வந்த பின்பும் ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்திய அந்த மக்களை தொடர்ந்து அவர்கள் ரட்சிப்பின் பாதையிலே செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களை நினைத்து நினைத்து ஜெபிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தேவ ஊழியத்தை நிறைவேற்றுகிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய என்னுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவருடைய ஜெபம் எப்பொழுதும் ஜெபிக்கும் தன்மை, எப்பொழுதும் ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் தன்மை தற்கால கிறிஸ்தவர்களின் இன்றியமையாத தேவை. ஆனால் இன்றைக்கு ஜெபத்திற்கு இடமில்லை.
முழு இரவு ஜெபம் என்று சொல்லுகிறோம். அந்த முழு இரவும் பாடல்களிலே தான் செலவழிக்கப்படுகிறதே ஒழிய, சாட்சிகளிலே நேரம் செலவழிக்கப்படுகிறதே ஒழிய, ஜெபத்திற்கு அங்கே சமயமானது குறைக்கப்படுகிறது. உபவாச ஜெபமாக இருக்கட்டும் அல்லது எந்த ஜெபமாக இருக்கட்டும், அது முழுமையுமாக ஜெபிக்கின்ற ஒரு கூட்டமாக இருக்க வேண்டும். அங்கே நாம் ஏதோ வந்தோம், நம்முடைய நேரத்தை செலவழித்தோம் என்பதல்ல, ஒரு கடமைக்கான ஒரு உபவாசமாக அல்ல. ஒரு ஜெபம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ஜெபத்திற்கு முக்கியமான நேரத்தை நாம் கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் எப்பொழுதும் பவுலடிகளார் எப்பொழுதும் ஜெபிக்கிறவராக இருந்தார். இன்றைக்கு நான் கூட்டங்களிலே, ஜெப கூட்டங்களிலே கலந்து கொள்வது மாத்திரமல்ல, என்னுடைய எல்லா விதமான பணிகளின் மத்தியிலேயும் நான் ஊழியத்திற்கு செல்லுகின்ற பொழுதும், இல்லை என்றால் ஊழியத்தின் காரியங்களை நான் அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுதும், பவுலடியாரைப் போல எப்போதும் எப்போதும் ஜெபிக்கும் தன்மை உடையவனாக நான் இருக்கிறேன். நான் இங்கே எப்போதும் என்று சொல்வதிலே இன்னும் ஒரு உள்ளான அர்த்தம் ஒன்று இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கிறிஸ்துவின் பலத்தை நம்பி அல்லது ஆண்டவருடைய பலத்தில் சார்ந்திருந்து நாம் ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய பலன் இல்லாமல் நான் விதைக்கப்பட்ட விதைகள் பலன் கொடுக்க முடியாது. நான் இன்று உம்முடைய வசனத்தை விதைத்து வந்திருக்கிறேன், மக்கள் கேட்டிருக்கிறார்கள், உம்முடைய பலன் வேண்டும். அந்த விதைக்கப்பட்ட விதைகள் பறவைகளினாலே கொத்தி கொண்டு போய்விடாதபடி, கற்பாறையான நலமாக இருந்து விடாதபடி, முட்களுள்ள இடங்களாக இருந்து விடாதபடி, நல்ல நிலத்தில் விழுந்த விதையைப் போல் அவைகள் பலன் கொடுப்பதற்கு ஆண்டவரே உம்முடைய பலன் வேண்டும், உம்முடைய சத்துவம் வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனோ விளையச் செய்கிறார் அல்லவா? ஆம், எப்பொழுதும் என்று சொல்லுகின்ற பொழுது எப்போதும் என்னுடைய சுயபலத்தினால் அல்ல, என்னுடைய ஞானத்தினால் அல்ல, என்னுடைய கல்வி அறிவினால் அல்ல, என்னுடைய வேத அறிவினால் அல்ல, என் தேவனுடைய பலத்தினாலே நான் சந்தித்த மக்களை ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு வருகிறேன், அவர்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட சிந்தையோடு கூட நாம் காணப்படுகிறோமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, நாங்கள் சந்தித்த பரிசுத்தவான்களின் கூட்டத்திற்காக நன்றியப்பா. சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்காக நாங்கள் பாரத்தோடு எப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கவும், அவர்களுடைய நற்கிரியைகளை எண்ணி எண்ணி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கவும், நாங்கள் சந்தித்த பரிசுத்தவான்கள் எப்போதும் உம்முடைய பலத்தினாலே உம்முடைய சத்துவத்தினாலே உம்மை சார்ந்தவர்கள் வளர்ந்து பெருகுவதற்கதாக அவர்களுக்காக ஜெபிக்கும் ஜெப சிந்தையை எனக்கும் எங்களுக்கும் தார். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.